முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன் மாடு தனியா.
அப்படியே போ போ போ. இந்த இந்த வீட்லேயே போ.
தற்பொழுது இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா.
போட்டும் போட்டோம் போயா.
நான்காவதாக மாவிலங்காவையில் R S Muruganandam Thirukkalaikadu P S R Faisal. இரண்டாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். வர உதிப்பா வர்ற மாட்டேன் விடுங்கயா, ஒரு வாட்டைக்கு வந்துகிட்டு இருக்கு. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். நான்காவதாக மாவிலங்காவையில் R S Muruganandam Thirukkalaikadu P S R. முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன் மாடு தனியா. இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி சஞ்சய். மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன். போட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன். நான்காவதாக Thirukkalaikadu P S R Faisal Mavilangavayal R S Muruganandam.
அந்த வீட்டில் போங்க.
இப்ப நாங்க மட்டும் சினிமாவுக்கு போவோம், உன்னோட சேர்ந்தா வருவோம்.
போட்டோம் போட்டோம் மாடு போட்டோம் போட்டோம் போட்டோம். நீங்கள் அப்படியே போங்க, அப்படியே போங்க.
முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன் மாடு தனியா போர். இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் கார்போட்டும் உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்.
ஏத்தியா? ஏன்யா?
முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன் அவர்களுடைய மாடு தனியா கே கே பட்டி சிவாவும் வீரராகபுரம் தரணும் ஒன்ற மாடு. இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்.
போ, ரெண்டாவது போ.
நான்காவதாக மாவிலங்காவையில் R S Muruganandam Thirukkalaikadu P S R Faisal.
மாடுகிட்ட side வாங்கில ஆரன் அடித்து போகணும்.
முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன் மாடு தனியா போயிருச்சு. இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்.
முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன். இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதி கோட்டை மகா பைனான். நான்காவதாக மாவிலங்காவையில் R S Muruganandam Thirukalaikadu P S R Faisal. மொத மாடு மாவூர் உரக்கடை ராமநாதன் மாடு தனியா போயிருச்சு. தற்பொழுது இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன். நான்காவதாக மாவிலங்காவையில் R S Muruganandam Peerkalaikadu P S R Faisal.
அண்ணா போதான் எட்டு போயிடுச்சா அந்த ஃபஸ்ட்டு மாடு.
Sir போட்டும்.
சரி விடுங்க, இதை எடுப்போம். போயிருச்சுன்னா விடுங்க.
முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன் மாடு போயிருச்சு தனியா. தற்பொழுது இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்.
நான் எடுத்துட்டு ராஜா இருப்பேன்.
மாட்டை புடிச்சுக்கிறதா புடிச்சுக்கிறங்க ஓரமா.
Slow slow.
நான்காவதாக மாவிலங்காவையில் R S Muruganandam Perukkalaikadu P S R Faisal அவர்களுடைய மாடு.
சென்ட்ரல் நிப்பாட ஓரம் நிப்பாட.
மொதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன். புடிச்சு நிப்பாட்டிக்கிறீங்க நிப்பாட்டிக்கிறீங்க ஒரு வழியா. விடு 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 நிப்பாட்டி மாடு வந்துருச்சு இடையில. அதான் போச்சு போச்சு முழுக போகுது முழுக போகுது முழுக போகுது மாடு முழுக போகுது. போங்க போங்க முன்னாடி கார் போடு கார் போடு மாட்டு ஓரம் கட்டுங்க.
நம்ம area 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 area.
மாட்டை கையில புடிச்சிரு புடிச்சிரு நிப்பாட்டிரு.
Slow
மொதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன். இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகர் மட்டன். நாலு மாடு பின்னாடி விடு, நாலு மாடு பின்னாடி விடு. முடியல மாடு இடையில விடாதீங்க, நாலு மாடு பின்னாடி விடுங்க. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன். தொண்டைமானேந்தல் கதிர் தரணி செல்வ. நான்காவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம்.
ரோலின்.
அது மூணாம் மாட்டை விட்டுருங்க விட்டுருங்க கொடியில அதை விட்டுருங்க.